Welcome to Arul cooking channel. இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான ஹெல்த்தியான நட்ஸை வச்சு குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான முறையில் ஒரு மாதத்துக்கு தேவையான உருண்டையை தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நெய், வெல்லம், அப்புறம் எல்லா நட்ஸ்லேயுமே நூறு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ராகி மாவு, வேர்க்கடலை, அப்புறமா உடச்ச கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதாவது பொட்டுக்கடலை. இப்போ நட்ஸ் எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நூறு கிராமுக்கு வால்நட் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கையில் வச்சு அதை நசக்கும் போது அதை நல்லா உடையணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது அதோட ஈரப்பதம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நூறு கிராம் பாதாமு, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சே வறுத்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக அதோட ஈரப்பதம் போக நல்லா வரலை அது ஃப்ரை ஆகும். இப்போ இது உடையும் போதே நல்லா உடையும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்குங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய பிளேட் வச்சு அதில் வறுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நூறு கிராமுக்கு முந்திரி, இதையும் நல்லா வறுத்தாச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நூறு கிராமுக்கு பம்கின் சீடு. பம்கின் சீடும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பிரெயினுக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது நல்லா உப்பி வரும் வறுக்க வறுக்க. அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சன்ஃப்ளவர் சீடு, இதையும் நூறு கிராமு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்து பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வாட்டர் மிலான் சீட், இதுவும் நூறு கிராம் அளவுக்கு தான் இருக்குது. இதுவும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. நெக்ஸ்ட்டு பிஸ்தா. பிஸ்தா நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் நூறு கிராம் அளவுக்கு போடணும்னா போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து இரநூறு கிராமுக்கு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ராகி ஐநூறு கிராம். எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்குங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்லா வறுத்து செய்யும் போது தான் குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் ஆகாது. ஏன்னா நான் என்னதான் ஆரோக்கியமான நட்ஸாக இருந்தாலும் அதை முழுமையான முறையில் செஞ்சு கொடுத்தாதான் குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஐம்பது கிராம் எள்ளு. நீங்கள் கருப்பு எள்ளு எடுத்தனாலும் எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா வெடிக்கிற நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இரநூறு கிராம் வேர்க்கடலை, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்ததும் ஆறுனப்புறம் தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வறுத்து வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆ நட்ஸு எல்லாமே நல்லா பவுடர் வர்றதுக்கு நல்லா ஆறிட்ட அப்புறம் அரைச்சாதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு இருக்கும். நான் ஒன்றரை கிலோவுக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா என் பசங்க ரெண்டு பேருமே இனிப்பு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இதுவே அவங்களுக்கு அதிகம்தான். இரநூறு கிராம் கட்டி வெல்லம், முந்நூறு கிராம் பவுடர் வெல்லம், மொத்தம் ஐநூறு கிராம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்குங்க. ஆனால் இதில் தூசு இருக்காது. இருந்தாலும் நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பியும் இதிலேயே ஊற்றி நான் காய்ச்சிக்கிறேன். இதுக்கு பாகுபதெல்லாம் இல்லை. நல்லா கொதித்ததும் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற மாவு அதில் நல்லா சேர்த்துக்குங்க. அதே மாதிரி போட்ட உடனே கெட்டி ஆகிடணும் யோசிக்க வேணாம். அந்த மாதிரிலாம் கெட்டி ஆகாது. நல்லா கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சே தான் செய்கிறேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் நான் ஊற்றிருப்பேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சாச்சு. நல்லா ஆறட்டும். கையில் பிடிக்கிற பதம் வரும்போது உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கை ரொம்ப சுடும். கையில் நெய் தடவிக்கிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கிங்க. ஒவ்வொரு உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. உணவே மருந்து. ஒரு மாதத்துக்கு நீங்கள் நல்ல ஹெல்த்தியான உணவுங்களாக எல்லா மாதமும் நீங்கள் கொடுங்க. hospital பக்கமே உங்கள் குழந்தைங்க போக மாட்டாங்க. தினமும் என்ன வேணால் ஸ்நாக்ஸ் கொடுங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த உண்டையிலே ஒரு உண்டையும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நான் என் பசங்களுக்கு இன்னைய வரைக்கும் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். ஈவினிங் அவனுங்க என்ன வேணால் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவானுங்க. ஆனால் கூடவே இந்த உண்டையை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்கணும்.
ஒரு உருண்டையில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையுமே உண்டையாக்கிக்கலாம். உருண்டை செய்யும் போது என் சின்ன பையன் வந்து ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நாம் அவங்கக்கிட்ட கெஞ்சவே வேண்டாம். உருண்டை செஞ்சதும் நான் ஒரு பத்து நாளைக்கு தேவையான உருண்டையை மட்டும் வெளியே வச்சுப்பேன். மீதி உருண்டையை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. ஆரோக்கியமாக உங்கள் குழந்தைங்கள வளருங்க. இதே மாதிரி நிறைய நல்ல ரெசிபியோடு நான் உங்களை போடுறேன். மறக்காமல் Arul cooking சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.